உங்கள் பேர்?
என் பேர் சின்னையா. ஆமாம். ஆ சரஸ்வதி. ஆ ஆ என் மனைவி மனைவி சார், நாங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் கடையை.
உங்கள் மனைவி? பிள்ளைங்கள்லாம்?
ஆ பிள்ளைங்க வந்து ஒரு பையன் சென்னையில் இருக்கிறேன், ஒரு பையன் சிங்கப்பூரில் இருக்கிறேன். எல்லாம் வேலையை சம்பா சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து எங்களுடைய ச வந்து குடும்பத்துக்கு இந்த வருமானம் போதும், இதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம். எனக்கு வயசு எழுபது.
வணக்கம். நம்ம இப்போ இருக்க இடம் பார்த்தா குழிபிறை, புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டையிலேருந்து பொன்னமராவதி செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய குழிபிறை. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிறப்புக்குரிய ஒரு விஷயம், மதுக்கடைகள் இல்லாத ஒரு ஊருங்கிறது ஒரு இந்த ஊருக்கான ஒரு சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அரசு மதுபான கடைகள் மட்டும் கிடையாது. கடந்த காலத்தில் கான்ட்ராக்ட் அடிப்படையில் கள்ளுக்கடை, சாராய கடைகள்லாம் இருந்த சமயத்தில் கூட இந்த ஊரில் வந்து மதுக்கடை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் ஒரு புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபர், இல்லை இந்த கடையில் எப்படியாச்சும் இந்த ஊரில் வந்து கள்ளுக்கடை சாராய கடை வச்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் இருந்தப்போ, இப்போ நாம் நின்றுக்கிட்டு இருக்க இடத்துல இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் ஒரு சின்னதாக கொட்டகை போட்டு அந்த முதலாளியே வந்திருந்து வியாபாரம் பண்ணி பார்த்தாரு. யாருமே இந்த ஊர் மக்கள் வந்து மது குடிக்க வரவே இல்லை. என்னென்னு பார்த்தா ஒரு கட்டுப்பாடு வச்சுருந்தாங்க. என்னென்னு கேட்டால், இந்த ஊருக்கு மதுக்கடை இருக்கக்கூடாது, மதுவால் வந்து எதிர்காலத்தில் பெரிய தீமைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கட்டுப்பாடாக இருந்து அது இந்நேரம் வரையிலும் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. ஆனால் அதே இடத்துல இந்த குழிபிறைன்னு இருக்கக்கூடிய எல்லை போர்டு இருக்கக்கூடிய இடத்துல பக்கத்தில் ஐயா சின்னையான்னு ஒருத்தர், அவரோட மனைவி சரசுன்னு ஒருத்தவங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கூழ் கடை வச்சுருக்காங்க. இவங்க பார்த்தா ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக வச்சுருக்காங்க. எப்படியெல்லாம் கடை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத ஐயாவிட்ட இப்போ கேட்போம், அவங்க சொல்லுவாங்க.
என்னுடைய சொந்த ஊர் வந்து குளியரைப்பட்டி. நான் வந்து இங்கே குழிபிறை பள்ளிக்கூடத்து செட்டியார் வீட்டு எம்சிடி மீனாட்சி சுந்தரம் செட்டியாருடைய தோட்டத்தில் நான் வேலை பார்க்குறேன். ஆமாம். அது சம்மந்தமாக பக்கத்தில் வந்து இந்த கடையை ரோட்டோரத்து கடையை வச்சு அவங்களுடைய சப்போட்டா பழம், கொய்யா பழம், மற்றபடி ப பப்பாளி போன்ற இயற்கை பொருள் அனைத்துமே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நல்ல விதமாக உரம் போட மாட்டோம், யூரியா அதெல்லாம் போடுறது கிடையாது. குப்பைகளை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மக்கள் வந்து சிறப்பாக வந்து அது வாங்கி வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆமாம். பொரி உருண்டை, அது மாதிரி வந்து கவுனி அரிசி எல்லாமே இயற்கை பொருட்கள் தான். ஆமாம். மற்றபடி வந்து நாங்கள் அதுக்கு கூழ் கூழ் மோர், கம்மங்கூழ், கேப்பக்கூழ், மோர், இது மூணும் தனியாக வச்சுருக்கோம். அது ஒரு கூழ் ஒரு ஒரு செம்புடைய விலை வந்து இருபது ரூபா, பார்சல் வந்து இருபத்தி அஞ்சு ரூபா. நாங்கள் இருபத்தி ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளோ நாள் வந்து வியாபாரம் ரொம்ப ஓடலை. இப்போ தான் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளாக வெயில் அதிகமாக அடித்தோடனே வியாபாரம் சூடு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. இன்னொரு ஆறு மாதத்துக்கு சிறப்பாக நல்லா ஓடும் ஓடும். மற்றபடி இந்த பழங்கள் வந்து எந்த காலமுமே இருக்குது, வருஷம் முழுக்கவே சப்போட்டா, கொய்யா, அந்த பழங்கள் வந்து இருக்குது. நம்ம கொய்யா மரம் எதுக்குமே நாங்கள் இயற்கை உரம் எரு மட்டும்தான் கொஞ்சம் போடுறோம், எந்த மருந்துமே நாங்கள் அடிக்கிறது இல்லை. அதனால் மக்கள் வந்து விரும்பி வந்து எங்களுடைய பழங்களையும் இந்த மோர் கூழுகளையும் சாப்பிட்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆமாம். இது எங்களுக்கு மனசுக்கு திருப்தி அளிக்குது. எல்லோரும் வந்து நல்ல விதமாக பண்ண சொல்லிட்டு எங்களை பாராட்டிட்டு போகிறாங்க.
இங்கே என்ன எந்த மாதிரி வத்தெல்லாம் போடுறீங்க?
நாங்கள் வந்து கொவா வத்தை போடுறோம், சீனி வர வத்தை, கத்தரி வத்தை, வாழைக்காய் வத்தை, எல் கத்தரி வத்தை, சுண்டை வத்தை, எல்லா வத்தாலும் மோரில் ஊற போட்டுருவோம். உப்பு மோரில் ஊற போட்டுருவோம். உப்பு மோரில் ஊற போட்டு காய வச்சுருவோம். காய வச்சு நாங்கள் எந்த வத்தாலும் வாங்க மாட்டோம். எல்லா அப்பளம் ஒன்று தான், வெள்ளை அப்பளம் ஒன்று தான் வாங்குவோம். எல்லா வத்தாலும் காய வச்சு குவா வத்த வத்த எல்லாமே சிமிட்டி வத்த எல்லா வத்த எந்த காய் கிடைக்குதோ எல்லா வத்தலுமே போட்டு மோர் உப்பு போட்டு பெரட்டி காய வச்சுருவோம்.
போட்டு மோர் ஊற்ற
காய வச்சு எடுத்துக்குவோம்.
இந்த கூழுக்கு சைட் டிஷ்ஷாக எல்லாருக்கும் கொடுக்குறிய.
கூழ் சைடுஸு சைடுஸு பூரா. மறுபடியும் வந்து ஊறுகாயில் வந்து நாங்கள் புளி மிளகா மண்டி காயெல்லாம் போட்டு ஒரு மண்டி வைப்போம். அது அது ஒரு தடவை, புளி மிளகா ஒரு தடவை வச்சுக்குவோம். நார்த்தங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாங்காய் சீசன் வந்துச்சுன்னா மாங்காய் ஊறுகாய் போடுவோம்.
இதெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
கட்டுப்படி ஆகுதா ஆகலையா நாங்கள் கொடுத்துட்டே ஆகணும். ஏதோ ஓரளவு பரவாயில்ல.
இல்லைம்மா, சில கடையில் ஒன்று ரெண்டு வத்தல் தான் வச்சுருப்பாங்க.
ஆ நாங்கள் மைத்தபடி கருவாடு அது இதெல்லாம் வைக்க மாட்டோம்.
நீங்கள் நீங்கள் இவ்வளோ ஐட்டம் சொல்கிறீங்களே.
எல்லாம் இயற்கை முறையில் வைக்கிறேன்.
நாங்கள் இத்தனை வத்தலும் போடுவோம். இத்தனை வத்தலும் போட்டு எல்லா வத்தலுமே வைப்போம்.
இயற்கை முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ இயற்கை முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கூழ் கடையில் கம்பங்கூழ் வச்சுருக்காங்க, கேப்பக்கூழ் வச்சுருக்காங்க, மோர் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து கம்பங்கூழ் கேப்பக்கூழ்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதே மாதிரி இப்போ வந்து மோர் வச்சுருக்காங்க. இந்த மோர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய செம்பில் கிட்டத்தட்ட நகர்பகுதியில் லெஸ்ஸி போட்டு கொடுப்பாங்க. அந்த ரேஞ்சுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி நிறையா போட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ம மற்ற இடங்களில் இந்த மாதிரி வடகம் இதுக்கு தான் வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இது பொரிச்சு எடுத்து கூ பொரிச்சு எடுத்து வெளியிலேருந்து கொண்டாந்து விற்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். அதை தாண்டி கொத்தவரை வத்தல் வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப பிரமாதமாக கொத்தவரை வத்தல் வச்சுருக்காங்க. இதுவரையிலும் நான் இங்கே எல்லாம் இந்த மாதிரி கடைகளில் பார்த்ததில்ல.
கத்திரி வத்தல்,
கத்தரி வத்தல் வச்சுருக்காங்க. இந்த கத்தரி வத்தல் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப அருமையான சத்தானது. கத்தரிக்காய் விலை ரொம்ப மலிவாக இருக்க நேரத்தில் வாங்கி வத்தல் போட்டு வச்சு எந்த காலத்துலேயும் மூணு வருஷத்துக்கு கெடாது இந்த வத்தல். ஏன்னா மோரில் ஊற போட்டு காய வச்சு வச்சுருக்காங்க. அற்புதமான கத்தரி வத்தல். அது மாதிரி பார்த்தீங்கன்னா காரம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பச்சை மிளகா இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இது அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி எலுமிச்சை ஊறுகாய் வச்சுருக்காங்க. இதே இல்லாமல் மிளகாயில் ஊற போட்டு வறுத்த மோர் மிளகா, அந்த அருமையான மிளகா வச்சுருக்காங்க.
நார்த்தங்காய் வகையா?
நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்கா?
ம், இல்லை இருக்கா? இந்த இந்த மிளகா
சரி, ஆ மிளகா ஊறுகாய், இந்த மாதிரி மிளகா ஊறுகாயும் வச்சுருக்காங்க.
சுண்டை வத்தல்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுண்ட வத்தல் இருக்கா?
சுண்டை வத்தல்.
ஆ இதை பாருங்கள், ஐயா ஐட்டம் ஐட்டமாக எடுத்து வைக்கிறாங்க.
தனியார் கல்லூரியில்
ஒரு ஹெச்ஓடியாக வேலை செய்கிறேன். என்னோடய பேர் வந்து கலைவாணி குமார். கூழ் வந்து வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அங்கம். என்னோடய கருத்து என்னென்னா, நீங்கள் கம்மங்கூழோ கேப்பக்கூழோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதிகபட்சம் எடுத்துக்கிறது நல்லது. கேப்ப நல்லது, அது நல்லது. தெரியலையா நாலு பெரியவங்கள்ட்ட கற்றுக்கிட்டு குழந்தைகளுக்கு அதை எடுத்து உணர்த்துங்க. உணர உணர்த்தணும். பழமையை உணர்த்த உணர்த்த தான் நாகரிகம் பெருத்தாலும் குழந்தைகள் நல்ல உடல் நலத்தோடையும் நல் வாழ்க்கையோடையும் வாழ முடியும். ஸோ அதனால் சிறுதானியங்களாக இருக்கட்டும், நீங்கள் இந்த பாஸ்போர்ட்டு, இந்த பீஸா, பர்கர், இந்த சுட்டக்கோழி இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்காதீங்க குழந்தைகளுக்கு. நீங்கள் ஏன் எடுத்த உடனே அந்த டேஸ்ட்டை காட்டுறீங்க? குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் இதை செஞ்சு கொடுங்க. உங்களால் செய்ய டைம் இல்லையா, இந்த மாதிரி இடங்களை நோக்கி கூட்டிக்கிட்டு போங்க. கிராமப்புறங்களுக்கு வரும்போது இந்த டேஸ்ட்டை உணர்த்துங்க, கற்றுக்குங்க. மக்கள் வந்து டயத்தை செலவழிங்க. செலவழிச்சிங்கன்னா நல்ல உடல் நலத்தோடையும் வாழ முடியும். மக்க வரும் நம்மளது தலைமுறை வந்து நீண்ட காலத்துக்கு வாழ முடியும். இந்த கடையை வச்சுருக்கக்கூடிய நான் அந்த கடைக்கு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் கஸ்டமர். அதுதான் பெரிய விஷயம். அதில் என்னோட பன்னிரெண்டு வயதில் என்னை தந்தை இங்கே கூட்டிக்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அவர் எப்போ இந்த எப்போ கூட்டிகிட்டு போனாலும், வெளியில் கூட்டிகிட்டு போனாலும் சரி, இல்லை பொன்னமராவதியை நோக்கி போனாலும் சரி, இல்லை அவர் வேறு ஒரு காரியமாக வந்தாலும் சரி, எங்களுக்கு பேக் பண்ணி கூட வாங்கிட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா தூக்கு சட்டியில் வாங்கிட்டு வருவாங்க. தூக்கு சட்டியில் வாங்கிட்டு வந்தோன்னா நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி என்னோடய குழந்தைகளுக்கு நான் இங்கேருந்து வாங்கிட்டு போயிடுறேன், பார்சல் வாங்கிட்டு போய் கொடுத்துட்றேன். நானும் குடிச்சிடுறேன். வீட்லேயும் அதை வந்து நான் வந்து பாரம்பரியமாக கடைபிடிச்சிக்கிட்டு வரேன்.
இந்த மாதிரி கிராம பகுதியில் இப்படி ஒரு இடத்துல வனாந்திர பொட்டலா தெரியும் பார்க்குறதுக்கு, இப்படி ஒரு இடத்துல ஒரு அற்புதமான ஒரு உணவகத்தை வச்சு நடத்துகிறாங்க. ஆனால் கூரையில் தான் வச்சு நடத்துகிறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து நல்லா இப்போ இங்கே இருக்கக்கூடிய வியாபாரமே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறையா மக்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.